பண்ணாம படம் எடுத்துருக்கீங்க, தலையை வலிக்குது பார்க்கும்போது. ஹாய் கைஸ், நான் உங்கள் ஐடி இஸ்மாயில். இப்போ நம்ம என்ன படம் ரிவ்யூ பார்க்க போறோம்னா காந்தி கண்ணாடி அப்படின்னு படத்தை ரிவ்யூ பார்க்க போறோம். இந்த படத்துல வந்து நம்ம ஸ்டார் பாலா அப்படின்னு நான் பேர் வச்சிருக்கேன், ரொம்ப பிடிக்கும். ஒரே ஸ்டார் பாலா நடிச்சிருக்காரு. இந்த படத்தை ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்துல வந்து ரொம்ப ஒரு 4 மெசேஜ் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கதை என்ன அப்படின்னு பார்ப்போம். நம்ம பாலா என்ன செய்யறாருன்னா, ஸ்டார் பாலா வந்து ஒரு ஈவெண்ட் வச்சிருக்காரு. ஈவெண்ட் அது வந்து அவருக்கு காசு தான் மூல முக்கியம் அப்படிங்கிற மாதிரி டிராவல் போறாரு. யாரு வந்தாலும் அவங்க அந்த காசு கரெக்டா வாங்கி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனமா அப்படி இருக்கிறாரு. காந்தி கண்ணாடி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் என்ன செய்யறாரு பாத்தீங்கன்னா, ஒரு வயசான தாத்தா, அவர் பேரு பாலாஜி சக்திவேல் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் வந்து நடிச்சிருக்காரு. அவர் கூட ஃபேவரட்டா ஒரு லேடி, அவங்க அம்மா கேரக்டர்ல அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து தனிமையா ஒரு வாழக்கூடிய ஒரு கேரக்டர், ஓகேவா. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலா ஒரு புள்ளே இல்லை அப்படின்னு ஒரு கேரக்டரா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நார்மல் பொசிஷன், ஓகேவா. அவங்களுக்குள்ள என்ன ஒரு விஷயம் இருக்குது, அவங்க போய் எப்படி பாலா கூட கனெக்ட் ஆகுறாங்க அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் இருக்கும். ஹீரோயின் சும்மா நார்மலாவே அவங்க பாலாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அப்படியே கேரக்டரா தான் இருப்பாங்க. ஹீரோயின் லவ் மாதிரியா போயிட்டு இருக்கும். ஒரு எது பார்த்தாலும் இது இப்படி இல்லையா, அது அப்படி இல்லையா, இது இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு இருப்பாங்க. அது வந்து பாலா வந்து ஒரு அலட்சியமான ஒரு காதலா இருக்கும், பயங்கரமா போயிட்டு இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு மெயினான ஒரு லவ் ஒரு மேட்டர் ஒன்று இருக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா அது சூப்பரா இருக்கும். எப்படின்னா அந்த காந்தி கண்ணாடியோட இள வயசுல லவ் பண்ணுவாங்கல்ல, அப்படிங்கும் போது கண்ணம்மாங்கிறவங்க தான் வயசானவங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு காதல் திருமணம் பண்ணுவாங்க. அந்த ஒரு பிளாக் பேக்ல காமிப்பாங்க. அது நடிச்ச ஹீரோயின் வந்து சூப்பரா இருந்தாங்க, வேற லைக் it. அவங்க வந்து பாலா சாருக்கு வந்து ஒரு ஹீரோயினா இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். அது கொஞ்சம் எனக்கு மிஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. அவங்க ஃபர்ஸ்ட் ஹீரோயின் இருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். அது எனக்கு அவங்க நடிப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுல நடிச்சவங்க வந்து எல்லாமே நல்லா நடிச்சிருந்தாங்க. படம் செமையா இருக்கு. ஒரு 4 மெசேஜ் சொல்லுது. என்ன மெசேஜ்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஓப்பனிங் எனக்கு நான் எடுத்துக்கிட்ட படத்துல ஒரு மெசேஜ் இருக்குமே, அது வந்து இருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பாலா பொறுத்த வரைக்கும் காசு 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 தான் முக்கியம் அப்படிங்கிறாரு. எதனால அப்படி பண்றாருன்னா, காசுனா தான் நம்ம எதுவுமே யாருக்கும் என்ன உதவிகளும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அப்புறம் ஹீரோயினும் ஒரு டைம் வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னன்னா அதுவும் நமக்கு பிடிச்சிருந்துச்சு. என்னப்பா எப்ப பார்த்தாலும் நீ காசு காசுங்கிறிய அப்படின்னோன்னா அவங்க உணர்த்துற மாதிரி ஒரு சீன் சொல்லுவாங்க. அது ஒண்ணு பிடிச்சிருந்துச்சு. அடுத்து பாத்தீங்கன்னா, இந்த ஒரு நார்மலான பொசிஷன்ல சேர்த்து ஒரு நார்மலா பாலா இந்த உங்க காந்தி கண்ணாடியும் அவங்க ஒய்ஃபும் இருக்காங்களா, ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேருமே ஒரு கனவு ஆசை இருக்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஆசை இருக்கும், ஏதாச்சும் நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி அவங்க ஒரு ஆசை இருக்கும். அதை அவங்க முழுமையா நிறைவேற்றினாங்களா இல்லையா அப்படின்ற படத்துல சூப்பரா காமிச்சிருக்காங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இருக்கும். இவங்களுக்கு வந்து ஆக்சுவலா குழந்தை இல்லை, ஒரு குழந்தை நமக்கு இல்லைன்னு வச்சுங்களேன். ஆக்சுவலா நம்ம கல்யாணம் பண்ணி குழந்தையே இல்லைன்னா கூட மற்றவங்களை வந்து நம்ம குழந்தையா நினைச்சு அதை பக்காவா ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இருக்கோம், ஒரே குடும்பம் இருக்கும், ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு இடத்துல ஒரு ரொம்ப ஒண்ணுமே இல்லை, யாருமே ஹெல்ப் பண்ண இல்லைன்னு எனக்கு ஒன்றும் வழி இல்லை அப்படின்னு சொல்றாங்களே, அந்த இடத்துல ரொம்ப எனக்கு பிடிச்ச மாதிரி விஷயமா இருந்துச்சு. இது வந்து நான் படம் முடிஞ்சு தேட்டர்லாம் எடுத்த பிறகு நான் அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்றேன், அதை உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொன்னேன்னா உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் ஃபைல் ஆகிடும், அந்த கதைக்குள்ள போயிடும். எனக்கு அந்த சம்பவம் நடந்துச்சு. எனக்கும் வந்து லாஸ்ட்ல ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணவங்கலாம் இருக்காங்க. நான் எங்க மச்சான் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு உதாரணமா வந்து எங்க ஆசிக் மச்சான் சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. மேலத்துக்கு கொஞ்சம் அவங்க சொன்னாங்க. அதெல்லாம் வந்து இதுல கனெக்ட் ஆன அந்த எனக்கு என் வாழ்க்கை நடந்த ஒரு சின்ன ஒரு கனெக்டர் மாதிரி ஒரு கனெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அது ஒரு விஷயம் நல்லா சொல்லியிருக்காங்க. மெயினா வந்து இதுதான் அந்த படத்துல உள்ள விஷயங்கள். கண்டிப்பா பாலா சார் வந்து ஸ்டார் பாலான்னு சொல்லலாம். ஸ்டார் பாலா வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துறாங்க. அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இந்த தாத்தா பாட்டியும் ஒரு கனெக்ட் ஆகுறாங்க. அதுக்குள்ள போய் அது நடக்குதா, சக்சஸ் ஆகுதா இல்லையா அப்படிங்கறதான் வந்து இந்த படத்தோட இதுங்க. இந்த காந்தி கண்ணாடி படம் வந்து ஆக்சுவலா பாலாக்கு ஃபர்ஸ்ட் படமா இருக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் லாரன்ஸ் சொன்ன படத்தை அவர் பண்ணிருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ஆக்சுவலா அது கொஞ்சம் மிஸ்டர் ஆன மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து ஃபுல் கேரக்டர் படத்துல வந்து அந்த வயசானவருக்கு தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு நிறைய கேரக்டர். நம்ம பாலாக்கு வந்து அதிகமா இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த இடத்துல இல்லாம போயிடுச்சு. எனக்கு இதாக ஃபீலா இருந்துச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் SHERIEF சார் தான் டைரக்ட் பண்ணிருக்காங்க. அது கொஞ்சம் மிஸ் ஆன இருந்துச்சு. இதுல படத்துல ஒரு மைனஸ் அப்படின்னு நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது எனக்கு என்ன மைனஸ் இருந்துச்சு, அந்த படம் ஃபுல்லாவே வந்து எப்படின்னா பாலாஜி ராஜா அப்படின்னு கேமராமேன் பண்ணியிருக்காரு. அவருக்கு நான் கேட்கிறேன், ஏங்க நான் இப்போ வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னா தம்பி இப்படி ஆட்டுறான், இப்படி சும்மா அப்படி ஆடி கிட்ட வாங்கிட்டா கிம்பிள் எடுத்துட்டு இருக்கேன். ஆக்சுவலா ஷேக்கே ஆகாது. இவ்வளவு பெரிய படம் பண்ணிருக்கீங்க நீங்க வந்து கிம்பிள் யூஸ் பண்ணாம படம் எடுத்துருக்கீங்க. தலையை வலிக்குது பார்க்கும்போது. முதல் படம் பாலாக்கு, அது எப்படி நீட்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும்னு தெரியாதா? என்ன விட்டா கூட கேமராமேன் சூப்பரா எடுத்திருப்பேன். சில விஷயம் இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு மைனஸ் இருந்துச்சு. இவர் தாத்தா மாட்டிப்பாரு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா நம்ம பாலா வருவாரு. பாலா வரும்போது அதை கூட்டிட்டு போகும்போது சில டைலாக்ஸ்லாம் இருக்கும். அவர் டைலாக் பேசுறாரு, அந்த மூமெண்ட் இல்லாமயே படத்துல போற மாதிரி இருக்குது. அது பெரிய ஒரு மைனஸா இருந்துச்சு. நிறைய பார்த்து பார்த்து எடுத்திருக்கலாம். ஓகேவா? சாங்ஸ் வந்து ரொம்ப ஃபாஸ்டிங்கா ஒரு சாங் போன மாதிரி இருந்துச்சு. மியூசிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துல வந்து எனக்கு ரொம்ப விக்கி ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தார் மியூசிக்கு. ஒரு கோயில் சீன்ல பேக் டிராப்ல உள்ள சீன்ஸ்லாம் வரும். அதுல பிஜிஎம் எல்லாம் சூப்பரா இருக்குங்க. தூக்கி நிறுத்தி இருக்குன்னா அந்த படத்தை வந்து ஒரு மியூசிக்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பாலா சார், பாலா நடிப்பு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப பிடிச்ச நடிப்பை சொல்லலன்னு நீங்க எதிர்பார்த்திருப்பீங்கன்னு சொல்றேன். ஹீரோயினுக்கு ஒரு பர்த்டே வரும்போது கேக் தீத்துவாங்க. அந்த கேக் தீர்த்தும் போது ஆக்சுவலா ஒரு ஃபோன் கால் வரும். அதை அட்டன் பண்ணிட்டு அதை கண்டுக்காம இருக்கிற சீன்ஸ் வந்து சூப்பரா இருந்துச்சுங்க. செமையா பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ஒரு இன்னொரு சீன் ஒன்று சொல்றேன். மூஞ்சில வேஷம்லாம் போட்டுக்கிட்டு மாதிரி டார்க்கா ஒயிட்டா வேஷம்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே சைலண்டாவே நிற்பாங்க. அந்த சமயத்துல வந்து கண்ணம்மா கேரக்டர் வந்து ஒரு ஆணித்தனமான ஒரு விஷயங்கள் வந்து எடுத்துட்டு வந்து பேச வரும். நிறைய நிறைய டைலாக் லென்த் டைலாக்கா போவாங்க. அவங்களுக்கு யாரை பத்தி பேசுறா, பாலா பத்தி தான் பேசுவாங்க. பாலா அவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு மூஞ்சில அந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு வேஷம் போட்டுக்கிட்டு அங்க நின்றுகிட்டு இருக்கும்போது இவங்க ஃபுல் இவங்க பேசுறத ஒண்டி தான் ஃபோக்கஸ் பண்ணிருக்காரு. கேமராமேன் சரி, டேரக்டர் சொல்ல செஞ்சிருப்பாங்க வச்சுக்கலாம், ஃபுல்லாவே இருக்குது. பட் அதை இவங்க ஃபீல் பண்றதை வச்சு கட் பண்ணி அவர் மேல தூக்கியா இருக்கிறார். அவங்க தூக்கும் போது பட்டிக்கும் போது சப்போஸ் வந்து எப்படி சொல்றேன்னா, இவங்க ஃபுல்லாவே வந்து கண்ணம்மா கேரக்டர் ஃபுல்லாவே காமிக்கும் போது பாலாவோட ரியாக்ஷனை காமிச்சாதான் அந்த சீன்ஸே ரொம்ப ஹெவியா இருந்திருக்கும். கிளைமேக்ஸ்ல வந்து பக்காவா இருந்துச்சு. எனக்கு கண் கலங்கிருச்சு, சில பேர்லாம் அழுதுட்டாங்க. அதே மாதிரி நான் ஒரு சீன்ஸ்ல வந்து கை தட்டினேன், இப்படி தட்டின உடனே தேட்டரே தட்டுனுச்சு. அந்த சீன் வந்து கண்டிப்பா நீங்க படம் பாருங்க, நான் சொன்னேன்னா உங்களுக்கு ஃபைல் ஆயிடும். எந்த இடத்துல கை படம் ஃபுல்லா பாருங்க, எங்க கை தட்டுறாங்களோ அப்பதான் இஸ்மாயில் ஞாபகம் உங்களுக்கு வரும். நான் வந்து கை தட்டினேன், வேற லெவல்ல இருந்துச்சு. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, நான் அது சொல்றேன், அதையும் சொல்லிடுறேன். நாலாவது விஷயம் வந்து இந்த படத்துல மெயினா பாயிண்ட் என்னன்னா, ஒரு இப்போ நம்ம இருக்கிறோம் உதவி செய்யறோமே, உதவி பாலா ஏகப்பட்ட பேர் உதவி செஞ்சிருக்காங்க, அந்த படத்தை விஷயம் வச்சிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து உதவி செய்யறோம் அப்படிங்கிற போது ஒரு பெருமைக்கோ பந்தாக்கோ மற்றவங்களுக்கு எதிர்பார்க்கறாங்களோ அப்படிங்கிற உதவி செய்யாதீங்க. நீங்க உதவி செய்யும் போது உங்களோட உறவினர்கள் சரி, உங்க உறவினர் இறந்துருப்பாங்களே, அவங்க மூலியமா இந்த உதவியை தேடி வராங்க, அவங்க கேட்டு வராங்க நினைச்சு நீங்க இந்த உதவி பண்ணீங்கன்னா அந்த உதவி வந்து நமக்கு மன திருப்தியா இருக்கும் அப்படிங்கிற அந்த படத்தோட மெயின் பாயிண்டா காமிச்சிருக்காங்க. காந்தி கண்ணாடியை பத்தி நிறைய சொல்லிட்டே போகலாம், நிறைய பேசலாம். ஓகேவா, நல்லா இருந்துச்சு, நல்ல படமா இருந்துச்சு. நமிதா அர்ச்சனா அவங்களும் நடிச்சிருக்காங்க, அர்ச்சனா அப்படிங்கிறவங்களும் நடிச்சிருக்காங்க. எல்லாமே நடிச்சு நல்லா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு படம். ஓகே, கண்டிப்பா எல்லாம் போய் தேட்டர்ல பாருங்க. நாளைக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஷோ வந்து 7:30 மணிக்கு தான் நைட்டு போட்டாங்க. நான் மறுநாள் காலைல 8 மணிக்கு பார்த்தா ரிவ்யூ கொடுத்துருப்பேன். அங்கே வந்து என்னால் பேச முடிஞ்சுச்சு. ரொம்ப வெயில் அதிகமாக இருந்தாலும் நம்ம வந்து வேலை தூக்க இருக்காது. அதெல்லாம் நான் வந்து சீக்கிரம் நான் வந்துட்டேன். ஆக்சுவலாக நான் என்னால் முடியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரிவ்யூ பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அது ரெக்கார்ட் ஆக மாட்டேச்சு, அதனால அப்பயே போட முடியல என்னால். அதனால இப்போ ரிலாக்ஸாக வந்து நம்ம சரி பண்ணலாம்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு வந்து 2:30 மணிக்கு படம் ஷோ போடுறாங்க. நம்ம வந்து எப்படி ஒரு 7:30 மணி இப்படிலாம் இருந்துச்சோ, இப்போ வந்து 2:30 மணிக்கு படம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பா 2:30 மணிக்கு நம்ம படத்தை பார்ப்போம். படத்தை நான் பார்த்துட்டேன் ஆக்சுவலாக, இன்னொரு பார்க்கல. பட் 2:30 மணிக்கு முடிஞ்சோன்னா நம்ம ரிவ்யூ கொடுப்போம். நாளைக்கு நான் காலையில பாலா சார் ஊருக்கு போகலான் இருக்கேன். கண்டிப்பா நான் வருவேன். எத்தனை மணிக்கு வருவேன்னா சொல்ல முடியும். விடியகாலைல 4 மணிக்கு வரணும், டீ கடையில் போய் கேட்கணும், இல்ல 10 மணிக்கு வரணும், 11 மணிக்கு வரணும். ஆனா ஒரு 12 மணி சம்திங் 11 மணிக்குள்ள வந்துருவேன். ஏன்னா அப்பதான் அவங்க உள்ளவங்களாம் படம் பார்க்க வருவாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஆசைகள். கண்டிப்பா நாளைக்கு வந்து நெடுங்காடுல பாலா சார் வீட்டில் சந்திப்போம். அவங்க மாமாட்ட நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் பேசுவோம். கண்டிப்பா தொடர்ந்து நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். வீடியோ பாய்.